Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
இந்தியாவில் அரசியல்வாதிகள் கட்சி மாறுவது வழக்கமான ஒன்றுதான். தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள் என எல்லா கட்சிகளும் கட்சி மாறியவர்கள் உண்டு. ஆனால் கட்சி மாறி வந்தவர்களில் அதிகமானோர் தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திதான் கவனத்திற்குரியதாக மாறியிருக்கிறது. அதுவும் மத்தியில் பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருந்த ஒரு கட்சியின் வேட்பாளர்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் வேறு கட்சிகளில் இருந்து மாறி வந்தவர்கள்தான் என்பது இங்கு கவனத்திற்குரியதாக இருக்கிறது. இந்த மக்களவைத் தேர்தலில் நாடு முழுவதும் பாஜக சார்பில் மொத்தம் நானூற்று முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். நூற்றி ஆறு பேர் வேட்பாளர்கள் வேறு கட்சிகளிலிருந்து மாறி வந்தவர்கள். அவர்கள் பாஜகவின் மொத்த வேட்பாளர்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வேறு கட்சிகளிலிருந்து வந்தவர்கள். சில மாநிலங்களில் தகுதி வாய்ந்த வேட்பாளர்கள் இல்லாத காரணத்தால் வேறு கட்சிகளிலிருந்து வந்தவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். உதாரணமாக மேற்கு வங்கத்தில் பரக்பூர் தொகுதி எம்பியாக இருந்தவர் Arjun singh. இவர் திரிணாமுல் Congress இல் இருந்து பாஜகவில் இணைந்து பாரக்பூர் தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்பட்டவர். இந்த முறை மீண்டும் இதே தொகுதியில் அவர் பாஜக வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். திரிணாமுல் Congress இல் நான்கு முறை எம்எல்ஏவாக இருந்தவர் Tapas Roy. இவர் பாஜகவில் இணைந்த பிறகு கொல்கத்தா வடக்கு தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். திரிணாமுல் Congress இல் இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்தவர் Silbhadra Datta. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாஜகவில் சேர்ந்தார். தற்போது டம்டம் மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். திரிணாமுல் Congress இல் நகராட்சி தலைவராக இருந்த சௌமேந்து அதிகாரி தற்போது பாஜக வேட்பாளராக காந்தி தொகுதியில் போட்டியிடுகிறார். இவர் பாஜக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக சுவேந்து அதிகாரியின் சகோதரர் ஆவார். திரிணாமுல் Congress இல் ஹவுரா மேயராக இருந்த Rithin Chakravarthy தற்போது ஹவுரா மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். அதேபோல பஞ்சாப் மாநிலத்தில் பாஜக சார்பில் போட்டியிடும் சில வேட்பாளர்கள் Congress உள்ளிட்ட வேறு கட்சிகளிலிருந்து வந்தவர்களாக இருக்கிறார்கள். பாஜக சார்பில் பெரோஸ்பூர் தொகுதியில் போட்டியிடும் Rana Gurmit Singh Sodhi Congress ஆட்சியில் அமைச்சராக இருந்தவர். அதேபோல ஹோஷியார்பூர் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளரான ராஜ்குமார் சப் பேவாஸ் வேறு கட்சியிலிருந்து வந்தவர். மத்திய பிரதேச மாநிலம் குணா தொகுதியில் போட்டியிடும் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் இதே குணா தொகுதியில் Congress வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். ஆந்திராவில் களமிறக்கப்பட்டிருக்கும் ஆறு பாஜக வேட்பாளர்களில் ஐந்து பேர் வேறு கட்சிகளிலிருந்து வந்தவர்கள். தெலுங்கானாவில் பாஜகவின் பதினேழு வேட்பாளர்களில் பதினோரு பேர் கட்சி மாறி வந்தவர்கள். இவர்கள் எல்லோருமே கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு தொடங்கி கடந்த மார்ச் மாதம் வரை வெவ்வேறு கட்சிகளிலிருந்து வந்து பாஜகவில் இணைந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் வேறு கட்சியிலிருந்து வந்தவர்களை கணிசமான எண்ணிக்கையில் பாஜக நிறுத்தியிருப்பது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. ஆனால் செல்வாக்குமிக்க நபர்களை வேட்பாளராக நிறுத்தியிருப்பதாகவும் இதுதான் பாஜகவின் வெற்றிக்கான உக்தி என்று பாஜக தரப்பில் கூறுகிறார்கள். அதே சமயம் நீண்ட காலம் கட்சியில் பணியாற்றியவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளதாக கட்சிக்குள்ளும் சில கலக குரல்கள் எழத் தொடங்கியுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.